புதுச்சேரி பத்து ரூபா சட்ட இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுத்த சுந்தரம் பேசுகிறேன். கடந்த பல வருடங்களாக ஒரு துறையில் ஒரே துறையில் ஒரே இதில் ஒரே சேரில் கடந்த இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு காலமாக பணிபுரிகிற கணபதி என்கின்றவரை மாற்ற சொல்லி பல கட்ட போராட்டங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் நடந்தது. இந்த போராட்டத்திற்கு இந்த அரசு, இந்த செய்தித்துறை அரசு எந்த விதமான செவி சாய்க்காமல் செவடங்காதில் சங்கு ஊதுவதும் போல் நடந்ததால் நாங்கள் கடந்த மாதம் ஒன்றாம் தேதி இது சம்பந்தப்பட்ட தலைமைச் செயலகத்தில் ஒரு மனுவை கொடுத்தோம். இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆதலால் இன்று நினைவூட்டல் கடிதம் கொடுத்துவிட்டு இங்கு செய்தித்துறையில் நினைவு ஊட்டுறோம். ஏன்னா மறந்துடுவாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் மது போதையில் இருக்குது. காலையில் ஒரு பேச்சு, சாயங்காலம் ஒரு பேச்சு. அதனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் என்று புதுச்சேரி பத்து ரூபா சட்ட இயக்க சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்த நகர்வு இது பற்றி எந்த விதமான செய்தியும் எந்த விதமான பணியும் நடக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் கணம் கோட்டார் அவர்களை நாட இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. புதுச்சேரி பத்து ரூபா சட்ட இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் சுத்தம் சுந்தரராஜன்.
உள்ள இங்க வேலை இல்லைல்ல. இல்ல இல்ல போடி உள்ள வேலை இல்லைல்ல. தலைமை செயலர் தான் இங்க கண்டிப்பா.
அப்படியே கொஞ்சம் போங்க.
கொடுத்துரு கொடுத்துருவாரு, உள்ளே கொடுத்துருவாங்க. டேரக்டரேட்டையும் தெரியும்ல.
இல்ல இதை கொடுக்க தேவை.
போராட்டத்தில் இருக்கிறேன்.
நீங்களாம் எடுத்துக்கிறீங்களா?
சரி, அது ரெண்டு பேருமே சொல்லலாம். ஆ சரி.